வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் அந்த அற்புத தெய்வத்தை மொழியும் உண்டோ உண்டோ வெள்ளி ரெண்டையும் கண்டவின் வேறொரு ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் கொடியோரை சேர்ந்து வணிந்திடுவோம் அந்த செய்து பணிந்திடுவோம் செட்டி பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டிக் கொடுப்பவன் கோவிலை பார்த்து கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊர்கள் நேரட்டும் உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் வாழ்ந்திருப்போம் வேலந்திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம்